ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய டே இன் my life தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்திங்கன்னா அம்மா வந்து கோழி வந்து அடை வச்சுருந்தாங்க. அதில் வந்து எல்லா குஞ்சுமே வந்து பொரிச்சிருந்தது. மொத்தம் அம்மா வந்து 11 முட்டை வச்சுருந்தாங்க. அதில் வந்து 9 குஞ்சுகள் தான் பொரிச்சிருந்தது. அது பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அப்பா வந்து காக்கா எதுவும் கொத்திட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதில் சுற்றி வலை போட்டு சேஃப்டியாக வளர்த்துட்ருக்காங்க. தம்பி இதை பார்த்து நல்லாவே சாப்பிட்றாங்க. காலையிலேயே வந்து இது வந்து சண்டே, அதனால் காலையிலேயே வீடு வந்து கொஞ்சம் தம்பி டீ எல்லாமே கொட்டி போட்டு கொஞ்சம் நச நசன்னு இருந்தது. அதனால் காலையிலேயே மாப் போட்டு நல்லா வந்து வீட்டை வந்து தொடச்சி விட்டுட்டேன். மேட் எல்லாத்தையுமே துவைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மணி பிளான்ட் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. எனக்கு வந்து மணி பிளான்ட் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் சொல்லியிருப்பேன், காசு கொடுத்து வாங்கி வச்சா வளரவே வளராது. எங்கேயாவது திருடிட்டு வந்து வச்சா மட்டுமே எனக்கு நல்லா வரும். இதுவுமே வந்து நான் ராம்நாட்டில் இருக்கும்போது ஒரு வீட்டில் இருந்து பறிச்சுட்டு வந்து வச்சது தான். அது இவ்வளோ நல்லா க்ரோத் ஆகி வளர்ந்துட்டுருக்கு. ஒரு பெரிய இலை தான் கொண்டு வந்து வச்சேன். இத்தனை இதுலேருந்து நல்லா வளர்ந்துட்டு வருது. அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாசலில் இருந்து வரும்போது பக்கத்துலேயே இருக்கும். ஒரு பக்கம் வந்து துணி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். துவைச்ச துணி எல்லாமே எடுத்து போட்டு கிடக்கு. வீட்டில் வந்து கபோர்டு இல்லை. கபோர்டு இல்லாதனால இந்த டேபிளில் தான் நான் வந்து துணியை வந்து ரேக்காக தனித்தனியாக அடுக்கி வைப்பேன். அதுவுமே கொச கொசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, டைம் இப்போ வந்து 12:45 ஆகுது. கரெக்டாக 1 மணிக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு ஒரு ஒரு வேலையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லா துணியுமே அள்ளி போட்டு மடித்து வச்சுட்டேன். இந்த கூடை வந்து எப்படின்னா அழுக்கு கூடை, அதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அழுக்கு துணியெல்லாம் இதில் போட்டு தான் மொத்தமாக சேர்த்து வச்சு துவைப்பேன். ரேக்கில் வந்து மேலே வந்து ஹஸ்பண்டோடது, கீழே வந்து தம்பியோடது, அது கீழே வந்து என்னோடது தான். ஒரு பக்கம் தம்பியோட ட்ரௌசரு, டிஷர்ட்டு, அது ஃபுல்லாக சட்டை, கர்ச்சீஃபு, தொப்பி துண்டு, இது எல்லாமே தனியாக வச்சுருவேன். கீழே வந்து என்னோடய ரேக். எனக்கு அதிகமாக நான் வந்து ட்ரெஸ் வந்து எனக்கு 2 நைட்டி, ஒரு சுடிதாரு, அவ்வளோதான். இதை தான் நான் மாற்றி மாற்றி போட்டிருப்பேன். வீட்டில் ரஃப்யூஸ் போடுறதுனா அதிகமாக நான் வந்து துணி யூஸ் பண்ண மாட்டேன். தம்பிக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஒர்க் போகிறனால அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறனால போட்டதையே திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். சொன்ன மாதிரியே நான் வந்து 1 மணிக்கெலாம் என்னோடய வேலையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேட் எல்லாமே எடுத்து போட்டிருந்தேன். அதை துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு அதை வந்து கொஞ்சமாக ஷாம்பு போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். நம்ம வந்து மேட்டை வந்து வீக்லி ஒன்ஸாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்ப அழுக்காயிரும். அதையுமே அலசி காய போட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பிரியாணி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் இன்றைக்கி வந்து சும்மா நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் நான் வந்து பிரியாணி வந்து ட்ரை பண்ண போகிறேன். தம்பியை தூங்க வச்சுட்டு அதுவுமே நான் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். பிரியாணி ஒரு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு, பிரியாணி ரொம்பவே நல்லா வந்திருந்தது. கொழையெல்லாம் இல்லை, உதிரியாக தான் இருந்தது. ஈரல் கொஞ்சம் இருந்தனால அது சும்மா கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் போட்டு ரைத்தா பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், மொத மொத ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரியாணினா நம்மளுக்கு உடனே சாப்பிட்றணும், அதனால் விசில் அடங்குறதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி அதையுமே நான் சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன வேலை அப்படின்னா, அந்த விளக்குங்கள்லாம் ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரியலங்க. வாரம் வாரம் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே இந்த பச்சை மாதிரி பிடிக்குது. பச்சை கலரில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது எதனால் பிடிக்குதுன்னே தெரியல. அதனால் சரி கையோட விளக்க வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, புளி, லெமனு, கோலப்பொடியில் வந்து அரிசி மாவு கலந்த கோலப்பொடி தான் நான் எடுத்திருக்கேன். இது மூணையுமே வச்சு நல்லா பளபளன்னு விளக்கிடலாம். எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு தெரில. நான் இதை தான் ட்ரை பண்ணுவேன். எனக்கு பார்க்க ஓரளவு பளிச்சுன்னு தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த திருநீர் இருக்கு இல்லையா, நல்லா தொடச்சிட்டு அந்த திருநீரை வந்து எல்லாத்துலேயுமே வந்து நல்லா தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே கருத்து போகாமல் இருக்கும். அதையுமே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் போல் தம்பிக்கு டீ போட்டு கொடுக்குறதுக்காக பால் பாக்கெட் எடுத்துகிட்டு டீ தாங்க போட போகிறேன். ஒரு பக்கம் டீயுமே போட்டாச்சு. நான் ஒரு பக்கம் குடிச்சிட்ருக்கேன், தம்பி ஒரு பக்கம் டீ குடிச்சிட்டே அவர் டிவி பார்த்துட்ருக்காரு. டிவி இல்லைன்னா அவனுக்கு பொழுதே போக மாட்டுதுங்க. என்ன பண்ணுறது, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கான். வெளியில் விளாட்றதுக்கும் விட முடியல, ஏன்னா வெயில் அவ்வளோ அடிச்சிட்ருக்கு. இன்றைக்கி சாருக்கு பால்வாடி லீவுனால வீட்டில் இருந்து இந்த வேலைலாம் பண்ணிகிட்ருக்காரு. விளாடவே மாட்டான், இருந்தாலும் எல்லா காரு எல்லாத்தையுமே அள்ளி அங்கங்கே சிதற போட்டுருவான். நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வச்சா அழுது அடம் பிடிப்பான். இப்போ எங்கே சார் அடம் பிடிச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு போவான். பக்கத்தில் ஒரு பையன் வந்து இந்த வீடு கட்டுவோம்ல, அது பேர் எனக்கு தெரில, கட்ட கட்டமாக இருக்கும்ல, அதை வச்சு விளாண்டுட்டு இருந்தான். இவன் போய் கேட்டது கொடுக்கலேன்னு சொல்லிட்டு ஒரே கத்து, வாங்க சொல்லி கடைக்கு போக கூப்பிட்டுட்டு இருந்தான். சரிப்பா நீ அப்பா போய் கூட்டிகிட்டு வா, நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பா போய் கூப்பிட சொல்லுவோம். ஓடி போய் அவன் அப்பாவை கூப்பிட்றான். எனக்குமே கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வீட்டில் திங்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. நாளைக்கு சஷ்டி விரதம் ஃபஸ்ட் டைம் நான் விரதம் இருக்க போகிறேன். அதுக்கு வந்து தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கலாம்னு சொல்லிட்டு பஜாருக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஒரே கடையிலேயே கிடைக்கும். நம்ம கீழக்கரையில் செக்கடின்னு சொல்லுவாங்க அந்த இடத்து பேரை. என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு. மொத மொத விரதம் இருக்க போகிறீங்களா, எல்லாமே புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தி, பூவு, இது தம்பிக்கு பலூனு, அதுக்கப்புறம் எண்ணெய் வாங்கிட்டு வந்திருந்தேன் விளக்கேற்றுறதுக்கு. அப்புறம் கம்ப்யூட்டர் கப் சாம்பிராணி, இது வந்து உள்ளே வந்து பால் சாம்பிராணி கலந்துருக்கும், ஸ்மெல்லு ரொம்பவே நல்லாயிருக்கும், அது வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பன்னீர் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பஞ்சகாவிய விளக்கு, இது நானே செய்வேன். பட் சாணம் கிடைக்காதனால இது வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஜோடி 25 ரூபா. நான் வந்து கூடிய சீக்கிரம் பஞ்சகாவிய விளக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து தேன் பாட்டிலு, சூடம், அதுக்கப்புறம் வந்து நெய் விளக்கு வந்து ஒரு 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, நெய் வந்து நம்ம வீட்டில் இருக்குது, இருந்தாலும் சரி செட்டாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நாளைக்கு வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் வந்து தோசை மாவு அரைக்கலை, அதனால் பாக்கெட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டு தம்பிக்கு தோசை ஊற்றி கொடுக்கணும் அப்படின்னு மாவை வந்து கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டு, கொஞ்சமாக இல்லை மொத்தத்தையும் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தம்பிக்கு மட்டும் தோசை ஊற்றுற அளவுக்கு எடுத்து தோசை ஊற்றி ஊட்டிட்டேன். கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். ஏன்னா நான்வெஜ் எடுத்திருக்கோம், நாளைக்கு வந்து சஷ்டி விரதம் இல்லையா, அதனால் ஃபுல்லாக வந்து அடுப்பு சிங்க்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி போட்டுட்டு ஒரு சாம்பிராணி எண்ணெய் ஏற்றி வச்சுட்டு தூங்க போயிட்டேன். Okay, bye.